Okay, I'm Ravi. ஏய், அவன் வரான்டா.
ஹாய் மச்சான். ம், டேய் என்னடா எல்லாரும் காலைல கழுவுன கக்கூஸ் மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கிறீங்க? ம், ஆ
ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம அட்டிக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு ஒன்று இருக்குல்ல.
ஏன் ஆ ஆ ஆ ஆமாம்.
டி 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 டக்குன்னு பார்க்காதடா. வந்திருக்காங்களே, அதில் புதுசாக ஒரு ஃபேமிலி ஒன்று வந்திருக்காங்க.
ஆ
அதான் மச்சான், அவளை பார்த்தா சும்மா கும்தத்தெல்லாம் இருக்குது. ம், அதான் காலையிலேயே.
ம்
மச்சான், அதான் காலையில மெடிமிக்ஸ் சோப்லாம் போட்டு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து உக்காந்துருக்குறோம்.
ஓ,
ஏய் பாருடா, புதுசாக கடை.
பேசு பேசு பேசு, என்னைக்கு தான் உருப்பட போறீங்கன்னு தெரியல. காலையிலேயே பண்ணுற வேலையாடா இதெல்லாம். ஐயோ ரொம்ப மோசம்பா.
அப்துல் கலாம் சார் நீங்களா?
ஆ
நடந்து வந்திருக்கீங்க போல இருக்கு, வெயிலாக இருக்கு பாருங்க, பார்த்து வீடு போய் சேருங்க.
ஆமாம் ஆமாம். ம்
மச்சான் நீ இரேன், உனக்கு என்னப்பா மொட்டை சிங்கன்னு சொல்லிட்டு ஜாலியாக ஊர் சுற்றின்னுக்குற.
ம்
பொண்ணு ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன், கெத்து தான்.
ஏய் மச்சான், இந்த லேடிஸ் பஸ் மாதிரி ஜென்ஸுக்கும் பஸ் வேணும் லெட்டர் எழுதி போட்டு வந்தேன் நீ.
ஆ டேய் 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 நிறுத்துங்கடா, கலாயாதீங்க ஓவரா. உங்களுக்குலாம் என்ன தெரியும் மொத்த சிங்கள இருக்குது எவ்வளோ கெத்துன்ட்டு? அதை பற்றி உங்களுக்கு என்ன புரியும்? அதெல்லாம் ஒரு தனி ஃபீலிங்டா.
யாருடா நீ? ஒரு வாரமா கால் பண்ணி டார்ச்சர் பண்ற, நம்பர் பிளாக் பண்ணா வேற நம்பர்ல இருந்து கால் பண்ற, மெசேஜ் பண்ற, என்னடா வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்ல, என்ன வேணும்? ஆ?
ஏய் அவ இல்லடி, இந்த பிளாக் டிஷர்ட்டு.
ஏய், யாருன்னு தெரியாம அடிச்சிட்டேன். Sorry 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 sorry, I'm extremely சாரிங்க.
ஏய் வந்துரு, வா போலாம், வா போலாம் வா.
உன்ன.
ஐயோ,
ஏண்டா அந்த பொண்ணுக்கு தான் உன்னை பிடிக்கலன்னா பின்னாடியே சுற்றி ஒரு வாரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்க, வேற வேலை இல்லை.
இவன் வேற ஊர்லேருந்து வந்துட்டு என் உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
பட் மச்சான் நீ சொன்னது கரெக்டா. அந்த பொண்ணு செம்ம அழகா இருந்தா. அது மட்டும் இல்லாமல் நேற்று செம்ம போல்டா வந்து என்ன அடிச்சா பாரேன், அங்கேயே நான் விழுந்துட்டேன்டா.
இல்லை
இல்ல ஆ
மச்சான் டேய், பார்த்த உடன் காதலா?
ஆமாம் மச்சான், நானும் லவ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சூப்பர் மச்சான், இனிமேல் அந்த பொண்ணு நம்ம எல்லாருக்குமே தங்கச்சி மாதிரி. நம்ம மச்சானுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம்.
அது எப்படின்னா அது ஓகே கரெக்டாக மச்சான், சூப்பர் மச்சான். பேசாம நீ முதல்ல கமிட் ஆகிட்டேன், அப்போ தான் நாங்களாம் கமிட் ஆக முடியும். என்ன மச்சான்?
பாயிண்ட்டு. நீ என்ன பண்ணுற, நாலுலேருந்து காலைல 5:30 மணிக்கு என் வீட்டுக்கு வந்துடு.
ம் ம்
பிளான் பண்ணி பக்காவாக தூக்குறோம்.
சூப்பர்.
ம் மச்சான்.
ம் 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 ஆ ஆ
டேய் டேய், இவ்வளோ ஆட்டம் வேணாம்டா. நான் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன் மச்சான். உன் ஆள் இந்த ரூட்டில் தான் வந்துட்டுருக்கா. நீ என்ன பண்ணுற, வண்டி எடுத்துகிட்டு போய் லிஃப்ட் கொடுக்குற, அப்படியே அவளை வண்டியில் ஏற்றுற, கமிட் ஆகிற.
ஆ ஆ அவளை வண்டியில் எத்தனை செத்துற மாட்டா?
ஓகே, ப்ரப்போஸ் பண்ண போகிறல, ஆல் the best.
ஆ
உன் ஆள் வரா, பார்த்துக்கோ.
ஆ ஆ thanks மச்சான்.
ஏங்க அது வந்து இங்கே அதாங்க, அது நான் வேணா ட்ராப் பண்ணுவேன் உங்களை.
ம் இல்லை இல்லை இருக்கட்டும்.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணிட்டு
இல்லை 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 வேண்டாம். ஆ அண்ணா
வண்டியில் இருமா. ஏய், உனக்கு இங்கே என்ன வேலை?
அண்ணே பேப்பர் போட வந்தனே, போட்டனே.
போட்டல, கிளம்பு கிளம்பு.
ஆ கிளம்பிடுறேண்ணே. ம்
என்ன மச்சான், அவங்க அண்ணன் கூட போயிட்டா உன் கூட போலையா? ஆ
ஏண்டா ஒரு வாரமாக அவங்க அண்ணன் கூட வருவான்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான் மச்சான் உனக்கு சர்ப்ரைஸு.
சர்ப்ரைஸ். ஏய் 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 ஐயோ.
சரி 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 சரி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு.
மச்சான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது.
ம் ம்
இந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அவ
புரிஞ்சிச்சு, இதை நான் பார்த்துக்கிறேன். பட் பழைய ஐடியாவா இல்லை?
பரவாயில்ல மச்சான், போ மச்சான், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஆ ஏங்க ஒரு நிமிஷம், ஏங்க ஏங்க ஏங்க, இது உங்கள் மோதிரமா பாருங்க.
எந்த இல்லைங்க,
இல்லை இது உங்களுது தான், வரும்போது எங்கன்னா கீழே போட்டிருப்பீங்க, நல்லா பாருங்க.
எந்த இல்லை. ம்
ஏங்க இப்போ என்ன பண்ணுறது மச்சான், அவன் மோதிரம் இல்லைன்னு கிளம்பிட்டாடா.
மச்சான் அது ஏன் மோதிரம்டா டேய்.
அச்சோ, அவன் மோதிரம் தானே, நமக்கு என்ன ஐடியா கொடுக்குறான் ஐடியா. உந்த என்னடா பிளானு?
மச்சான் அதோ அங்கே பார்.
யாரா அந்த கோமாளி? ஆ
மச்சான் நம்ம பையன்தான். நம்ம பையன் இன்னைக்கு தரமான சம்பவம் பண்ண போகிறான். வேடிக்கை மட்டும் பார்.
ம் ம்
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம்
ஹலோ, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
யார் நீங்கள்? என் பேர் ஏன் கேட்குறீங்க?
சும்மா சொல்லுங்கள். ம்,
பர்வீன் ரவி.
பர்வீன் சந்துரு.
நான் ரவின்னு சொல்கிற சந்துருன்னு எழுதுறீங்க.
ஏன் சந்துரு நல்ல பேர் தானே, பின்னாடி போட்டுக்கலாமே.
யார் அது?
ஆமாம், நீங்கள் இந்த ஏரியாவுக்கு புதுசா?
ஆமாம்.
சந்துரு அண்ணன் தெரியுமா?
தெரியாது.
சந்துரு அண்ணன் தெரியாதா?
தெரியாதுங்க.
அப்படியே வர வழியில் ரோடு ஃபுல்லாக அவ்வளோ போஸ்ட் ஓட்டி இந்த கட் அவுட்டு சந்துரு அண்ணன் பார்க்கல?
பார்க்கல.
இந்த ரோடு நீங்கள் நடந்து வந்தீங்களே, அது சந்துரு அண்ணன் போட்டது தான். அது அங்கே பார்க்குறீங்களே ஒரு வாட்டர் டேங்கு, அது சந்துரு அண்ணன் கட்டினது தான். இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரில. இங்கே திரும்புனீங்களே ஆட்டோ, அது சந்துரு அண்ணன் ஆட்டோ தான். இவ்வளோ
நிறுத்து. ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்கிற? யார் அவன்?
இல்லை, நீங்கள் ஏரியாவுக்கு புதுசு இல்லை, சந்துருவனை பற்றி சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும்.
ஏய் போடா.
அண்ணே ஓகேவா?
ம் ம்.
அதாவது என்னை பற்றி எனக்கே பேசின காண்டார அளவுக்கு ஒருத்தனை அனுப்பிச்சிருக்க பத்தியா?
மச்சான் மச்சான் இதோட பெட்டர் ஐடியா சொல்கிறேன், வெயிட் பண்ணு, வெயிட் வெயிட் வெயிட்.
ஆ ஆ ஐடியா இதுக்கப்புறம் நீ கொடுக்கவே கூடாது.